இன்ட் பழைய ஹோட்டல் ரிசப்ஷன், நைட். மின்னல் அடிக்கிறது. ரிசப்ஷன் மேசை மீது தனியாயிருக்கும் ஒரு பழைய மணி டிங் டிங் என்று தானாக அடிக்கிறது. ராஜ், இருபத்தி நான்கு, வாடகை பத்திரத்தை பிடிச்சுக்கிட்டு, ஹலோ, யாராவது இருக்கீங்களா? எந்த சத்தமும் இல்லை. பின்பு இருட்டுல ஒரு நிழல் ஓடிப்போகும் போல.
Interior hotel corridor night. Corridor ரொம்ப லாங்கா எல்லா ரூமுக்கும் வெளிச்சம் ஒளிந்து ஒளிந்து போகுது. ராஜ் நடக்கிறான். இந்த ஹோட்டல்ல தங்கணும் என்று யார் சொல்லி அனுப்பினாரோ? ராஜ் ஒரு ரூம் முன் நிற்கிறான். ரூம் முன்னூற்றி ஒன்பது. ராஜ்: முன்னூற்றி ஒன்பது, சரி, இதுதான். ரூமுக்குள் வர்றதும் கதவு திடுக்கன பின்னாலேயே மூடிக்கிறது.
இன்ட் ரூம் முன்னூற்றி ஒன்பது, நைட். ராஜ் சுட்டு பார்க்கும்போது ரூம் நாற்காலியில் ஒரு பழைய கண்ணாடி. கண்ணாடியில் ராஜ் ரெஃப்ளெக்ஷன் வரும். ஆனால் ராஜ் ரெஃப்ளெக்ஷன் மெதுவா சிரிக்குது. ஆனா உண்மையில ராஜ் சிரிக்கல. ராஜ் பயந்து, என்னடா? ரெஃப்ளெக்ஷன் கைய தூக்கி ராஜ் பின்புறம் ஒருத்தி நிக்கறான்னு காட்டுற மாதிரி காட்டுறது. ராஜ் திரும்பி பார்க்கிறான். யாருமில்லை. இன்டீர் பாத்ரூம். ராஜ் முகம் கழுவுறான். தண்ணீர் திடீர்னு கலங்கிய ரத்த நிறம் ஆகிறது. ராஜ், ஓய், என்னடா இது? அவன் மேலே கண்ணாடியை பார்த்ததும் கண்ணாடியில் ஒரு பெண் நிற்கிறாள். நீளமான முடி, வாயிலிருந்து கருப்பு நீர் சொட்டுகிறது. ராஜ் திரும்பி பார்க்கிறான். யாரும் இல்லை. ஆனா கண்ணாடியில் அவள் நெருக்கமா வர்றா வர்றா.
ராஜ் ரூம்ல இருந்து வெளியேற முயற்சிக்கிறான். ராஜ் கதவை இழுக்கிறான். தெற தெற, ஓப்பன் ஆகல. கதவு பூட்டிக்கிட்டுறது. பின் கீச்சென்று ஒலி. ரூமுக்குள்ளிருந்த கண்ணாடி தரையில் விழுந்து சிலுக்கி பிளஸ் ஆகி இரண்டு சீசா ஆகிறது. அந்த இரண்டு சீஸ்லையும் அந்த பெண்ணின் முகம் ராஜ்மேல் ஊறி வர்ற மாதிரி தெரிகிறது. பெண் ஒளியில்லாமல் உதடு நகர்த்துறா. த்ரீ not nine. என்கிட்ட தங்கிட்ட எல்லாரும் வராம போக முடியாது. ராஜ்: அம்மா, யார் நீ? பெண் கண்ணாடி பிளவு வழியே கை வெளியே வருது. நான் உயிரோட இருந்தா இங்க தங்கிட்டவங்க. கை மெதுவா வெளியே வருது. பிறகு இன்னொரு கை. பிறகு முழுசா கிராலிங் ஆகி வெளியே வர்றாள். அவள் ராஜ் பக்கம்தான் வர்றா வர்றா. ராஜ் சத்தம் போட முயற்சிக்கிறான். ஆனா வாய்ஸ் வரல. பெண் காது கிட்ட விஸ்பர், இப்ப நீயும் கண்ணாடிக்குள்ளதான். பெண் அவனை கண்ணாடிக்குள்ள தள்ளுவாள்.
திரை கருமையாகிறது.
ஹோட்டல் பணியாளர் கதவு திறந்து பாக்குறார். ரூம் காலியா. கண்ணாடி ஒரே துண்டாவே மீண்டும் இருக்கு. அதில் ராஜ் ரெஃப்ளெக்ஷன் உதவி கேக்குற மாதிரி கத்திக்கிட்டு காணும்.